அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு லீஸ் land பற்றிய தகவலை பார்க்கலாம். வாடகைக்கு வந்துள்ள இந்த விவசாய நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் கிராமத்தில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரெட் ஹில்ஸ்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. எண்ணூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி குத்தகை நிலங்கள் பற்றிய தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாடகைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 12.5 ஏக்கர். ஆனால் நீங்கள் ஒரு அரை ஏக்கரா இல்லை ஒரு ஏக்கரா நிலம் வேணும்னா கூட வாடகைக்கு வாங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ ஒரு ஏக்கர் போதும் வாடகைக்கு அப்படிங்க நினச்சிங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா கூட வாடகைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஓனர் சொல்கிறாங்க. இந்த நிலத்தில் 2 கிணறு, 2 போர்வெல், ஃப்ரீ EB service வசதி இருக்குது. 100 தென்னை மரங்கள் இருக்குது. 24 மணி நேரமும் நல்ல தண்ணீர் வசதி இருக்குது. பணியாளர்கள் தங்குவதற்கு 6 ஷீட் வீடு இருக்குது. குடோன் அமைஞ்சிருக்கு. மீன்கள் வளர்ப்பதற்கு பெரிய சைஸ் தொட்டிகள் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினை பற்றிய சந்தேகங்கள், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை அமைப்பதற்கு, ஒரு மீன் பண்ணை அமைப்பதற்கு அல்லது ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்ம் ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பதற்கும் இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு மீன் பண்ணை வைக்கிறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா பெரிய சைஸ் மீன் தொட்டிகள் இருக்குது. ஸோ நீங்கள் மீன் பண்ணை மட்டும் வச்சுக்கலாம். இல்லை நான் எனக்கு ஆடு மற்றும் கோழி வளர்க்க போகிறேன் அப்படின்னா கோழி மட்டும் வளர்த்துக்கலாம். நீங்கள் அதுக்குரிய இட வசதி, தண்ணீர் வசதி எல்லாமே இருக்குது. ஸோ அதற்கேற்றால் போல் தண்ணீர் வசதி இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஏக்கரில் விவசாயம் பண்ண போகிறேன், இல்லை ஒரு கீரை பயிரிட போகிறேன், ஒரு ஏக்கர் இல்லை அரை ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி அரை ஏக்கர் ஒரு ஏக்கராக கூட அந்த நிலத்தை வந்து நீங்கள் வாடகைக்கு வாங்கிக்கலாம். இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் நம்ம சென்னைக்கு அருகில் ஒரு விவசாய நிலம் பண்ணைகள் வைப்பதற்கு அல்லது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது ஒரு மீன் பண்ணை அமைப்பதற்கு அல்லது ஒரு ஆட்டு பண்ணை அமைப்பதற்கு இல்லை கோழி பண்ணை அமைப்பதற்கு சென்னைக்கு அருகில் நீங்கள் ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வாடகைக்கு அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.